வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் VELAYUTHAM ASWIN ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். முக்கிய குறிப்பு, ரியல் எஸ்டேட் கமிஷனர் ஏஜென்ட் தேவை. கீழே உள்ள சொத்துக்களை விற்க இப்போதே சேருங்கள். தமிழ்நாட்டில் உங்கள் சொந்த இடம், நகரம், பகுதி அல்லது மாவட்டத்திலிருந்து வேலை செய்யுங்கள். சொத்து விற்பனைக்கு 1% கமிஷன் பெறுங்கள். முதலீடு இல்லை, சம்பளம் இல்லை, பதிவு கட்டணம் இல்லை. நாங்கள் வங்கி ஏல சொத்துக்கள் மற்றும் வாங்குபவர் மொபைல் நம்பரும் உங்களிடம் வழங்குகிறோம். நீங்கள் அந்த வீட்டை காண்பிக்க வேண்டும். அவர்கள் வாங்கினால் கமிஷன் உங்களுக்கு கிடைக்கும். எடுத்துக்காட்டு, 50 லட்சம் சொத்து விற்றீங்கன்னா 50,000 உங்களுக்கு கமிஷன் கிடைக்குங்க. யார் சேரலாம்னா உழைக்க தயாராக இருப்பவர்கள் அனைவருக்கும் உண்டு. அதாவதுங்க ஃபீல்டு ஒர்க்குங்க, ஃபீல்டுக்கு போகணும், கஸ்டமரை கூட்டு போய் காமிக்கணும், இதெல்லாம் உண்டு. அதனால் கொஞ்சம் கடின உழைப்பு இதில் தேவை. அது சீரியஸான ஆட்கள் மட்டும் கால் பண்ணுங்கள். வயது தடையில்லை. வேணுங்கிறவங்க 8122414652, 81 22 41 46 52. வாட்ஸ்அப்பில் யூடியூப் விளம்பரம்னு கமிஷன் முகவரம்னு போட்டு அனுப்புங்க. என்னுடைய மெயில் ஐடி வந்து velayuthamg17@gmail.com. தமிழ்நாட்டின் வலுவான ரியல் எஸ்டேட் வலையமைப்பை வளர்ப்போம் ஒன்றாக. இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இங்கிலீஷில் பார்க்க கூகுளில் VELAYUTHAM ASWIN என டைப் செய்யவும். டெலகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன். இணைந்து பயன்பெறுங்கள். இன்றைக்கி ஏலத்துக்கு வந்திருக்குங்க சொத்து வீடு முகப்பேரில் ஏலத்துக்கு வந்திருக்கு. 390 சதுரடி, 39 லட்சம். 10 செப்டம்பர் 2025 ஏலம் மதியம் 3:30க்கு ஸ்டார்ட் ஆகுது. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேணுங்கிறவங்க உடனே என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652. வீடு முகப்பேர் 39 லட்சம். சொத்து வகை அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. யூடிஎஸ் வந்து 369 சதுரடி. பில்டப் ஏரியா 804 சதுரடி. கார் பார்க்கிங் வசதி உள்ளது. அடுக்குமாடி ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு 369 சதுரடி, யூடிஎஸ் பில்டப் ஏரியா 804 சதுரடி. கார் பார்க்கிங் வசதி உள்ளது. விலை 47,76,000. ஏல உயர்வு 25,000 முதல் கூட்டணும். இஎம்டி சமர்ப்பிப்பு கடைசி தேதி 29 ஆகஸ்ட் 2025 மாலை 5 மணிக்கு. ஏல தேதி 30 ஆகஸ்ட் 2025 காலை 11:30லேருந்து 2:30 மணி வரைக்கும். இந்த சொத்துக்கு வங்கி கடன் நாங்கள் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. 2 பெட்ரூமுங்க. அயனம்பாக்கம், சென்னை, அம்பத்தூர் தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். யூடிஎஸ் 873 சதுரடி. இரண்டாவது தளம். சூப்பர் பில்டப் ஏரியா 1356 சதுரடி. 2 ரிசர்வ்டு கார் பார்க்கிங் இருக்குங்க. சாவி பேங்கில் இருக்குது. 75 லட்ச ரூபா. அடுக்குமாடி அயனம்பாக்கம் 2 பெட்ரூமு. இது 1356 சதுரடி. சாவி பேங்க்கில் இருக்குது. 2 கார் பார்க்கிங், 75 லட்ச ரூபா.
ஏல அதிகரிப்பு பிட் இன்கிரிமெண்ட்டு 1 லட்சம், 1 லட்சமாக கூட்டணும். இஎம்டி சமர்ப்பிப்பு 20 ஆகஸ்ட் 2025 மாலை 12 மணிக்குள்ளே நீங்கள் இது பண்ணணும், இஎம்டி செலுத்தணும். 7 தேதி ஆகஸ்ட் 2020 2025 காலை 11:30. இந்த சொத்துக்கு வங்கி கடன் நாங்கள் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652. சொத்து வகை அடுக்குமாடி, கொரட்டூரில் வந்திருக்கு. 508 சதுரடி. கட்டப்பட்ட பரப்பு சரியாக எனக்கு தெரியலங்க, அதனால் நம்ம இது பில்டப் ஏரியா போடல. யூடிஎஸ் மட்டும் 508 போட்டிருக்கேன். கொரட்டூர் செகண்ட் ஃப்ளோர் 49,20,000. ஏல உயர்வு 25,000. இஎம்டி கடைசி தேதி வந்து 19 ஆகஸ்ட் 2025 5 மணி வரைக்கும். ஏல தேதி 20 ஆகஸ்ட் 2025 காலை 11:30லேருந்து 12:30 வரைக்கும். ஆய்வு தேதி 18/8/2025 காலை 11லேருந்து 3 மணி வரைக்கும். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652. சொத்து வகை அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. 756 சதுரடிங்க. பில்டப் ஏரியா, ரெண்டாவது ஃப்ளோரு, யூடிஎஸ் 408 சதுரடி. கார் பார்க்கிங் வசதி உள்ளுங்க. ஸ்டில்ட்டு தளம், புழல் கிராமம், மாதவரம் தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். புழலில் 756 சதுரடி பில்டப் ஏரியா, செகண்ட் ஃப்ளோரு. சாவி பேங்கில் இருக்குது. 18,50,000. 7 தேதி 13 ஆகஸ்ட் 2025 மதியம் 12:30. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறேன். என்ன அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652. சொத்து வகை நிலம் மற்றும் கட்டிடம். கல்பாளையம், மாதவரம் கிராமம், அம்பத்தூர் தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். 8700 சதுரடி. சாவி பேங்கில் இருக்குது. 4,47,80,000. இஎம்டி கடைசி 19 ஆகஸ்ட். 7 தேதி 21 ஆகஸ்ட் காலை 11லேருந்து 12 மணி வரைக்கும். சொத்து வகை நிலம் மற்றும் கட்டிடம், கல்பாளையம், மாதவரம். பரப்பளவு 8700 சதுரடி. 4,47,80,000. 21 ஆகஸ்ட் 2025 காலை 11லேருந்து 12 மணி வரைக்கும். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை அழைக்கும். VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. மாதவரம் முதல் தளம் 3342 சதுரடி. யூடிஎஸ் பில்டப் வந்து 812 சதுரடி. Stilt car parking. Stilt car பார்க்கிங்னா என்ன? மூடப்பட்ட கார் பார்க்கிங்னா என்னென்னா கீழே ஃபுல்லாக வந்து கார் பார்க்கிங் தான் இருக்கும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் வீடு ஆரம்பிக்கும். அதான் ஸ்டில்ட்டு மூடப்பட்ட கார் பார்க்கிங்கு. மாதவரம் 812 சதுரடி, 29,92,000. ஏலத்தை வந்து பிட்டுங்கிற 25,000. இஎம்டி சமர்ப்பிப்பு வந்து 29 ஆகஸ்ட் 2025 மாலை 5. 7 தேதி 30 ஆகஸ்ட் காலை 11லேருந்து 2:30. இன்ஸ்பெக்ஷன் டேட்டு 28/8 11லேருந்து 3 மணி வரைக்கும். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். 8122414652. நிலம் மற்றும் கட்டடம் 506 சதுரடி. யூடிஎஸ் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு. கட்டப்பட்ட பரப்பளவு 1172 சதுரடி. மாதவரம், திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட். 82,04,000. நிலம் வீடுங்க 506 சதுரடி. முதல் கட்டப்பட்ட பரப்பு 1172 சதுரடி. அடுக்குமாடி.
நேரம் 11லேருந்து 1 மணி வரைக்கும். ஆய்வு தேதி 9/9/2025 11லேருந்து 6 மணி வரைக்கும். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652. சொத்து வகை காலி நிலம்ங்க. பிரியா நகர், மாதவரம் தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம், 9180 சதுரடி. இது பேங்க் கோட் பண்ணிக்க ப்ரைஸு 2,30,31,000. ஏல உயர்வு 1 லட்சம். இஎம்டி கடைசி தேதி 2 செப்டம்பர் 2025 காலை நேரம் 4 மணிக்கு வரைக்கும் நீங்கள் இஎம்டியை கொடுத்துடணும். ஏல தேதி 3 செப்டம்பர் 11 டைம். ஏல தேதி 3 செப்டம்பர் 2025. காலி நிலம் பிரியா நகர், 9180 சதுரடி. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருவோம். என்ன அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. டேனரி நகர் பிரதான சாலை, மாதவரம், சென்னை. நிலம் 4410 சதுரடி, 2,19,00,000ங்க. ஏல உயர்வு 1 லட்சம். 1 லட்சம் 1 லட்சமாக நீங்கள் கூட்டு கேட்கணும். 4410 சதுரடி. இஎம்டி வந்து 19 ஆகஸ்ட் 5 மணிக்குள்ளே நீங்கள் இஎம்டி சமர்ப்பிக்கணும். ஏழாம் தேதி 20 ஆகஸ்ட் 2025 காலை 10:30லேருந்து 11:30க்கும். இன்ஸ்பெக்ஷன் டேட்டு 18/8/2025 காலை 11லேருந்து 4 மணி வரைக்கும் இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை அழைக்கவும் VELAYUTHAM ASWIN 8122414652. சொத்து வகை அடுக்குமாடிங்க. அடுக்குமாடி செகண்ட் ஃப்ளோர், பில்டப் ஏரியா 793 சதுரடி. அடுக்குமாடி செகண்ட் ஃப்ளோரு. யூடிஎஸ் வந்து 452 சதுரடி. சூரப்பேட்டு, திருவள்ளூர் மாவட்டம். சாவி பேங்க்கில் இருக்குது. ஏல விலை 30 லட்சங்க. இது இஎம்டி சமர்ப்பிக்க லாஸ்ட் டேட் வந்து 21 ஆகஸ்ட் 2025 நேரம் 5 மணிக்கு. ஏழாம் தேதி 22 ஆகஸ்ட் 2025 நேரம் 11:30. ஆய்வு தேதி 12/8/2025 நேரம் காலை 11லேருந்து 4 மணி வரைக்கும். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை அழைக்கவும் VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. 7வது ஃப்ளோருங்க. ஜவஹர்லால் நேரு சாலை, inner ring road, Ponniyamman Medu, Madhavaram, Chennai 60. அடுக்குமாடி 7வது தளம், இன்னர் ரிங் ரோடு, 2 பெட்ரூம், அடுக்குமாடி 984 சதுரடி. 984 சதுரடி, 48,50,000. ஏல உயர்வு 25,000. இஎம்டி வந்து 11 ஆகஸ்ட் 2025 நேரம் 4 மணி வரைக்கும். ஏழு தேதி 12 ஆகஸ்ட் 2025 காலை 11லேருந்து 12:30 வரைக்கும். இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருங்க. முதல் தளம் சூப்பர் பில்டப் ஏரியா 813 சதுரடி. ஒரு மூடப்பட்ட கார் பார்க்கிங் இருக்குது. யூடிஎஸ் 454 சதுரடி. சக்திவேல் நகர், மாதவரம், சென்னை 60. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் 813 சதுரடி. ஏல விலை 47,15,400.
இஎம்டிக்கு வந்து 11 செப்டம்பர் 2025 12 மணிக்கு, 7 தேதி 12 செப்டம்பர் 2025 காலை 11லேருந்து 12 மணி வரைக்கும். ஆய்வு தேதி 20/8/2025 நேரம் 11லேருந்து 3 மணி வரைக்கும். இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652. உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை தொடரும். நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா, உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து லைக் பண்ணால் தான் கூகுள் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்ருக்கோம், நான் எப்போல்லாம் புதுசு புதுசாக வீடியோ போடும்போதோ. அதனால தான் உங்களை மறக்காமல் லைக் பண்ண சொல்கிறேன். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்டேட்டாகவே இருக்கிறதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு வங்கி சம்மந்தமான ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் நினச்சலாம். அந்த நேரத்தில் என் சேனலை தேடி அலைய வேண்டாம், ஃபோன் நம்பரை தேடி அலைய வேண்டாம், நீங்கள் ஈஸியாக பார்த்துக்கலாம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனைகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம் சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெறத் தொடங்குவீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.